ஒரு தாயாடு. ஆனா இது எல்லாம் குட்டி எல்லாம் உள்ளது.
மூணுமே அது குட்டி தான். அது போடதில்ல கொஞ்சம் பொடிசாத்தானே இருந்துச்சு.
இது இப்போ ஒரு ஆடு சென்னையா இருந்த மாதிரி இருக்கு. வயிறு 3 குட்டி பிளஸ் ஒரு சென்னையாடு.
ஆடு உளுந்துருக்குண்ணே. ஆமா, நான் ஒரு 25 ரூபா சொல்றேன்.
எவ்வளவு சொல்றீங்க? 25. மக்கள் எப்படி கேக்குறாங்க?
20 ரூபாய் கேட்கறாங்க. 20 ரூபாய் கேட்கறாங்க.
20 ரூபா பரவாயில்லையா?
இது வேற கேட்காங்க, கொடுக்க மாட்டேங்காரு.
இல்லைண்ணா, நான் அதை தாண்டி நிற்கும்.
நீங்க
நான் சம்சாரி, மேலே பழைய
மேலப்பாளையம் ஆடு நல்லா நீளவாழ நல்லா இருக்குண்ணே. ஆனா குட்டி நான் ஒண்ணு பொடிசா இருக்கு, ரெண்டு
அந்த ஒரு குட்டி மட்டும் பிறக்கத்திலே கொஞ்சம் பொடிசா போடும்.
ஒரு குட்டி முன்ன போடும்.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பால்
வயசு எப்படி இருக்கு? எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்?
இன்னும் வளர்க்கலாம்னு ஒரு 4-5 ஈத்து வளர்க்கலாம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல?
நான் ஒரு 60 ஆடு வச்சிருந்தேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறோம். ஆடு நல்ல லாபம் இருக்குங்க.
என்ன காரணம்? இல்ல ஆடு வளர்ப்பு லாபம்னு சொல்றாங்க, நீங்க குறைக்கணும்னு சொல்றீங்க.
இல்லை, நம்ம ஏரியாவில் கொஞ்சம் களவாண்டுட்டு போகிறோம்.
அளவு போதா?
பூரா காண்டு போறானுவோம்.
களவாண்டு கூட்டம் நம்ம வியாபாரி தான் பக்கத்துல.
ஆடு வந்து கேமரா வச்சாதான் பிடிக்க முடியும், வேற மற்றபடி எப்படியும் பிடிக்க முடியாது.
ஆடு நல்ல லாபம் இருக்கு.
நல்ல லாபம் தான்.
எனக்கு வந்து 57 வயசு ஆச்சு.
இனி 57 வயசு ஆச்சு, இனி வேற தொழில் பார்க்க முடியாதுல்ல.
57 வயசு ஆச்சு.
இத
நான் வந்து முன்னால வெளிநாட்டுல இருந்தோம்னா, ஃபாரின்ல ஒரு 30 வருஷம் வெளிநாட்டுல இருந்தேன்.
ஃபாரின்ல இருந்தீங்களா?
இப்போ வந்து உள்ள வந்து ஆடு ஒரு டைம் பாஸிங் காட்டி வளர்த்தா நல்ல லாபம் இருக்குன்னு.
வாய் பக்கத்து உங்களே மாதிரி ஒரு 40 வயசு 50 வயசுல ஃபாரின்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன சொல்ல அறிவுரை சொல்ல விரும்புறீங்க?
நான் நம்மகிட்ட ஆடு வளர்க்குற லாபம் எனக்கு இது வந்து எனக்கு களவு போருங்கிற ஒரே காரணத்துக்காண்டி விற்கிறதெல்லாம் விற்க மாட்டேன்.
என்ன கேமரா செட் பண்ணிடலாம் அண்ணாச்சி? கேமரா
இல்லை, நான் தெருக்குள்ள மேய போகணும், தூக்கிட்டு போயிடுவேன்.
ஓ, அங்க வர்ற வழியில போற வழியில இது பண்ணிடுறாங்கண்ணா.
மேய போற வழியில தூக்கி. எங்க தெருக்குள்ளேயே கேமராலாம் 7 கேமரா இருக்கு. இந்த பக்கம் அந்த பக்கம் 7 7 கேமரா, 14 கேமரா இருக்கு. அதுலயே தூக்கிடுறேன்.
வெளியே போனா மாட்டிடுவானுவோம்.
ஆடுக்கு அப்புறம் மதிப்பு கூடுதுங்களே வர வர.
எல்லாரும் பார்த்தானே செய்யறாங்க. இன்ஜினியர் வேலை எல்லாரும் வெளிநாட்டு வேலையை விட்டு ஆடு தான் வளர்க்குறாங்க. ஏன்னா நம்ம அதை கூட்டிட்டானே அலைய போறான். தெருவில் அவுத்து விட்டுற போறான், தன்னா மேய்ஞ்சிட்டு வர போகுது.
இப்படி நல்லா பழகிட்டா, பாசமா பழகிட்ட ஆடுகள்லாம் பாசக்கார ஆடுகள் தான். எந்த ஊர் உங்களுக்கு?
இந்த மேலே பிள்ளைங்க
மேலப்பாளையம் தானா? எத்தனை வருஷமா வளர்க்கீங்க ஆடு?
நான் வந்து கிட்டத்தட்ட வந்து 2015ல இருந்து வளர்க்குறேன்.
ஓகே, 10 வருஷம் ஆக போதானே. ஆனா இது நல்ல ஆடா இருக்கு அண்ணாச்சி. 3 குட்டி போட்டிருக்கு, நீள வாழை இருக்கு, செனையா இருக்கு.
இதோட தாண்டினாலாம் கிடக்கு. நம்மகிட்ட 6 குட்டிலாம் போடுற ஆடு கிடக்கு. 6 குட்டிலாம் வச்சிருக்கேன்.
வாய் பக்கத்துல வச்சுக்கலாம்.
6 குட்டி போடுற ஆடெல்லாம் வச்சிருக்கேன்.
6 குட்டி போட்டா வளர்க்கணும்ல, பால் வர்க்கம் எப்படி இருக்கும்?
இன்னும் கொஞ்சம் அசந்தானே இப்படிதான் கொஞ்சம் இறை போட்டு வளர்த்தாச்சு. முதல்ல அது சென்னையா இருக்கிறது கொஞ்சம் நல்ல இறை கிற விழுந்துச்சுன்னு வச்சிங்களா, மேட்சில் போயிட்டு வந்துன்னா குட்டி தெளிவா இருக்கும்.
எல்லாமே கொடியாடு வெள்ளையாடு தானா?
வெள்ளாடு
சரி, வெள்ளாடு வளர்ப்பு லாபமா செம்மறி வளர்ப்பு லாபமா தெரியுது? எப்படி தெரியுது அண்ணாச்சி?
என்னை பொறுத்த மட்டும் வெள்ளாடு லாபம்.
வெள்ளாடு தான் நல்ல லாபம், நோய்க்கு தாங்க.
அதான் மந்தையில வளர்க்குறவங்களுக்கு செம்பரி லாபம். நான் வீட்டு வளர்ப்புக்கு வந்து
ஓ, சிட்டியில வளர்க்க வெள்ளாடு தான் லாபம்.
நான் காலைல மேலே மேய்ச்சலுக்கு அவுத்து விடுவோம்ல. இப்போ நான் அவுத்து விடல, களவு நிறைய போகுது. நம்மளோட 18 ஆடு தூக்கிட்டு போயிட்டேன்.
அப்படியா? 10 ஆடு போயிட்டு 8 ஆடு தான் திரும்புதோ அவுத்து விட்டா.
18 ஆடு களவே போயிட்டேன்.
கோயில்பட்டி.
பக்கம் துறையூர்.
ஓகே, ரெண்டு என்ன கடா?
ரெண்டும் ஒன்று செங்கடா, ஒன்று நாட்டுக்கடா தான்.
நாட்டுக்கடா.
நாட்டுக்கடான்னு சொல்லக்கூடாது, அது மயிலமாலில் மாறின ஊட்டி.
மயிலம்பாடியா கிராஸ்.
ஆமா, கிராசிங் அது.
அது எவ்வளவு பெருசு? செங்கடை எவ்வளவு ரேட்டு?
செங்கடாயி 7 ரூபாச்சுண்ணே.
7 ரூபா. 7 ரூபானா எப்படி விலை குறவா கூடுதலா இன்னைக்கு?
ஏன்னா விலை கூட தானே. செங்கடாயை துண்டிச்சு கேட்க போகும்போது விலை கூட சொல்றாங்கல்லண்ணே. ஆமா, குறைய எங்க சொல்லுதாங்க.
இது எவ்வளவு அண்ணாச்சி நாட்டுக்கு?
ஏன்னா இது வந்து 11 ரூபா தானே. இது 10 ரூபா தான் கணக்கு.
10 ரூபா தான்.
ஆமா, இது ஜாரிமா கிடைக்குது.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறிமாவுக்கு 13 ரூபா வருமுண்ணே. நாளை கோயிலுக்கு போகுதுண்ணே.
கோயில் பேரு எந்த ஊரு கரெக்டா சொல்லுங்க பாப்போம்.
இது கோவல சமுத்திரம் பசிலும் சாத்தா கோயில்.
ஓ, கோபாலசமுத்திரம் கோயிலுக்கா?
ஆமா ஆமா ஆமா.
கோயில் பெட்டின்னு சொன்னீங்க.
ஏ அங்க இருந்து இங்க வருவோம். மச்சினமார் கோயில் அங்க இருந்து இங்க வருவாங்க. நாளைக்கு வரோம்.
நாளைக்கு ராத்திரியா?
இல்லை நாளைக்கு பகல் இவன் நேரத்தில் வெட்டிடுவோம்.
நாளைக்கு
செங்கடாயி சாமி உத்தரவு கேட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு செங்கடா ஒன்று, அது இன்னொரு ஆளு ஒரு குட்டி ஒன்று.
சந்தையில
செம்பரி நிலவரம் பரவாயில்லாம இருக்குண்ணே.
இதெல்லாம் கூடுதலா குறவா?
நார்மலாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா செங்குட்டிக்கு அடுத்த கருத்த குட்டி வாங்கினா கடும் கொடுப்பு, கருத்த குட்டி ஒன்று வாங்கினா அதுவும் கொஞ்சம் விலை ரேட்டு கூட தான். செங்குட்டி கருத்த குட்டி விலை கூட, மற்ற குட்டியில நார்மலாக தான் விற்கி.
கோயில்பட்டி பக்கத்துல அங்க நிறைய சந்தைகள் உண்டு. பெரிய பெரிய சந்தை.
ஏன்னா அங்கே நமக்கு வராதுல்லண்ணே, செங்குட்டி கிடைக்காதுண்ணே.
ஓ,
அங்கே நம்ம 8000 முறை பொட்டுக்குட்டி நாங்கள் அடிக்கடி வருவோம், உங்களையும் பார்ப்போம்ல. செங்குட்டி Melapalayam தான். ஆமாம்,
கோயில் ஐட்டங்கள் என்ன வாங்கினாலும் Melapalayam வந்தா கிடைக்கும்.
கோயிலு கடாயி எந்த கடாய் எந்த ஐட்டம் வேணாலும் சரி மேலப்பாளையத்தில் வாங்கிடலாம். கருத்த கடாய் வாங்கணுமா, செங்கடாய் வாங்கணுமா, ஒத்த மரக்கடாய் வாங்கணுமா, எல்லா கடாயும் வாங்கிடலாம்.
கரிசுளுந்தமங்கலம்ண்ணா.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குட்டி.
இது ஒண்ணு, இது ஒண்ணு, ரெண்டு கிடா குட்டியா?
அது ஒன்று ஒரு இல்லை, ஒரு பொட்டை ஒரு கிடாய். இல்லை இல்லை, இற சாப்பிடும்.
பாய் ஏற கடிக்க ஆரம்பிச்சுன்னா வேலையாடு கொடியாடு மகளான என்ன காரணம் வெள்ளாட்டம் குட்டி வாங்கிருக்கீங்க?
அந்த
செம்மறி
வீட்டில் யாருமே குட்டி கிடக்கு, இது பிள்ளைகள் ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு குட்டி குட்டி வாங்கிட்டு போகிறோம். 7,500 சொன்னாங்க, நாங்கள் 6 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
6 ரூபா ஒரு குட்டி, ரெண்டு சேர்த்து.
இல்லை, ரெண்டும் சேர்த்து. ஆமாம் ஆமாம்,
இப்போ பரவாயில்ல. பெண்களுக்கு எப்படி ஆடு வளர்ப்பு லாபமா இருக்காது?
லாபம் தானே. வீட்டில் இருந்துட்டு இது ஒரு சும்மா குட்டி. ஆமாம், அதுதானே. வெளியே வேலைக்கு போனாலும் ஒரு இதுதானே. இது பிள்ளைகளையும் பார்த்த மாதிரி ஆச்சு, வீட்லயும் வேலையை பார்த்த மாதிரி ஆச்சா.
வெளியே வேலைக்கு போனா ஒரு 5000 10,000 வரைக்கும் தருவாங்க.
அவ்வளோதான் தருவேன்.
ஆமா, அதை தாண்டி எல்லாம் சம்பாதிக்கலாம் ஆடு வளர்ப்புல.
நம்ம ஊர் சைடு பூரா வயக்காடு தானே, அதனால புல்லுலாம் இது பண்ண வேண்டியது, அவுத்துட்டு போனாலே போதும்.
அழகான ஒரு எட்டயபுரம் குட்டி, இன்னொன்னு மயிலம்பாடி.
ஆமாம்,
வயசுல எப்படி அண்ணாச்சி இந்த இதுக்கு?
ஒரு வருஷத்துக்கு குட்டி தான்.
ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ளதுதானே?
ஆமாம், இது அம்பாசமுத்திரம் அண்ணாச்சி.
எந்த ஊர்ல உள்ள குட்டிகள் அண்ணாச்சி? பண்ண வளர்ப்புல உள்ளதா மேய்ச்சல் உள்ளதானா?
மேய்ச்சல்
மேய்ச்சல் உள்ளதுதான். எவ்வளவு சொல்றீங்க ரெண்டும்?
23,000 சொன்னோம்.
23.
ஆ, ஒரு ரேட்டு ஒரு குட்டி இப்போ 11,500 சொன்னோம் ரேட்டு.
அப்ப ஒரு குட்டி எவ்வளவு வருது ரேட்டு? 11,500 சொல்லுதீங்க.
ஆமாம், ஒரு 20 ரூபா எதிர்பார்க்கோம்.
20,000 ரூபா, 10 10 ரூபா எதிர்பார்க்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
வயசு ஒரு வயசு ஆயிட்டா?
ஒரு வயசு ஆகலை இன்னும்.
இளங்குட்டி தானே?
ஆமாம், ஏழாம் குட்டி.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
இது என்ன 12 வண்டி 24 கிலோ இருக்கும்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இது ரெண்டு தான் ஒன்று. கேள்வி வந்து 18,000த்துக்கு கேட்டிருக்காங்க. நாங்கள் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கோம், ஒரு 2,000 எதிர்பார்க்கோம் எக்ஸ்ட்ரா.
இது எப்படி ஒரிஜினல் மயிலம்பாடி தானா?
ஆ, ஒரிஜினல் மேலே மட்டும்.
செம்மறி வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? அப்போ
வியாபாரம் இன்னும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. பங்குனி உத்திரம் முடிஞ்சு போச்சு. வியாபாரங்கள் எல்லாம் ரொம்ப சுமாராக தான் இருக்குது.
அதனால சும்மா டல்லா இருக்குண்ணே.
ஆமாம்.
தாயாடு ரெண்டு குட்டியா?
திடீர்னு
ஒரு தாயாடு 2 குட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்? எதுக்காக இப்படி வாங்கியிருக்கீங்க?
இது ரெண்டு குட்டி ரெண்டுமே செவலை குட்டினால தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இது வாங்கியிருக்கேன் நான் வந்து.
என்ன குட்டிகள் ரெண்டுமே?
ரெண்டுமே கிடா குட்டிகள் தானே ரெண்டு.
ஓகே, அப்போ லாபம் தான்.
ஆமாம்,
ஒரு 6 மாசம் வளர்ந்தா கிடா குட்டியே
நல்லா அடுத்தால நம்ம வாங்கினதுக்கு பிறகு ஓரளவு வந்து வித்துடலாம், நம்ம காசு கிடச்சிரும்.
அசல் கிடைச்சிரும். எவ்வளோ?
அவங்க வந்து 13 ரூபா சொன்னாங்க, நான் 11 ரூபா கொடுத்து இது பண்ணியிருக்கிறேன்.
11 ரூபானா விலை எப்படி தெரியுது அண்ணாச்சி உங்களுக்கு?
என்ன கொஞ்சம் அதிகம் தான் இருந்தாலும் பரவாயில்ல. கிடா குட்டியா, ஆமாம் கிடா குட்டியாக இருக்குது.
மனசுக்கு பிடிச்சிருக்கு.
அப்போ ஆடு நம்மளுக்கு பிடிச்சிருக்கனால அது பண்ணியிருக்கேன்.
பால் ஒர்க் எப்படி இருக்கு? குட்டியை வளர்த்துருக்கா நல்லா ஓரளவு
இப்போ தான் ஈனி இருக்குது, கொஞ்சம் போனால் தெரியும்ண்ணா.
தெரியும். என்ன ரக ஆடுகள் இது?
இது வந்து பள்ளி ஆடு வேலை ரெண்டு இருதரப்பாக உள்ளது.
எல்லாம் கலப்பு. வயசு எப்படி அண்ணாச்சி ஆட்டுக்கு?
6 பல்லு போட்டிருக்கு. அது வந்து தான் ஒரு 6 ஈத்து 7 ஈத்து வரை வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? வீட்டில் ஆடுகள் வளர்க்கீங்களா?
வீட்டில் கிடக்கு ஏற்கனவே ஆடு மாடு எல்லாம் கிடக்குண்ணே.
அது மேய்க்கிறது எல்லாம் யாரும் அண்ணாச்சி?
அப்பா அப்புறம் நான் கையாள் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன்.
நீங்க என்ன தொழில் போவீங்க? கொத்தனார் பிளஸ் இதுன்னா செய்யலாமா?
ஆமாம் ஆமாம், லாபம் தானே. நல்லா மொத்தமாக வளர்த்தா லாபம் தானே. ஒன்றுனா வளர்க்கறதுக்கு மொத்தமாக வளர்க்கணும்.
சோலாப்பம் இன்னைக்கு செம்பருத்தி வளர்க்குறதுக்கு இது 3 மாதம் இருக்கும்.
என்ன காரணம் செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க? எவ்வளவு நாள் வளர்த்து என்ன பிளான்?
இது கொஞ்ச நாள் வளர்த்து விற்கலாம்னு தான்.
யாரும் கேட்டா கொடுத்துருவீங்கன்னா?
ஆமாம், அது இருக்கு இதாகும்.
ஏதாவது கோயில் கொடை பண்ணியா இல்லைன்னா
இது பூரா பொட்டுக்குட்டி.
ஒட்டுக்குட்டி
இது ஒரு குட்டி அவங்க 17,000 சொன்னாங்க மொத்தம்.
3 குட்டி சேர்த்து
ஆமாம், நாங்கள் 15,000 வாங்கியிருக்கோம்.
2000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
நல்லா சுத்த கருத்த கிடாவா?
ஆமாண்ணே.
கச்சநல்லூரா?
ஆமாம், கோயிலுக்குண்ணே.
கருத்த கிடாய்கள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. 22 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு.
எவ்வளவு?
17.
17. 5000 ரூபா குறைச்சிருக்கீங்க, பரவாயில்லையா?
ஆமாம், 17 18 கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ கறி 1000 ரூபா ரேஞ்சில் வருதா?
1000 ரூபா வருது.
எத்தனை கடா பார்த்தீங்க இதை செலக்ட் பண்ணீங்க?
10 15 கிலோ கிட்ட பார்த்துருப்போம். இது ஒன்று தான் பிடிச்சிருக்கு.
இதான் மனசுக்கு பிடிச்சிருந்தோம்.
வயசு 2 புல்லு போட்டிருக்குண்ணே.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
இன்னும் 2 மாதம் இருக்கு. எப்பவுமே பிடிக்கணும், பிடிச்சாச்சு. ஆமாம்,
ஏன் 2 மாசம் கழிச்சு பிடிச்சிருக்கலாம்ல?
முன்னே பிடிச்சா அப்போ விலைவாசி இன்னும் கூடும். இப்போ சித்திரை மாதம் வரும்ல, அதுக்கு கூடும். அதுக்கு தான் எப்பவுமே பிடிச்சாச்சு.
கருத்த கடைகள் நிறைய வந்திருக்கானா?
ஆமாம், உள்ள நிறைய கடை இருக்கு.
நிறைய இருக்கு.
நொச்சிக்குளம், கான்சாவரம் நொச்சிக்குளம் கோயிலுக்கு,
போறீங்க கோயில் கொண்டா சீசன் ஆரம்பிச்சிட்டோம்.
சாத்தான் கோயிலுக்கு
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
ஞாயிற்றுக்கிழமை 8.
வாரம் ஞாயிற்றுக்கிழமை. 8000 ரூபாய்.
ஓ, கொஞ்சம் கிராக்கி தான், 500 ரூவா கிராக்கி தான். அதுக்கு சொல்ல முடியுமா? சந்தைக்கு வந்தால் முன்ன வரும், முன்னே வரும்.
10 கிலோ இருக்கிறேன்.
நாலஞ்சு பார்த்தா அது பிடிச்சிச்சு வாங்கிட்டோம்.
ரெண்டு குட்டி.
2 குட்டி. என்ன காரணம் கருப்பு வாங்கியிருக்கீங்க? கருப்புனால நமக்கு என்ன லாபம்?
அப்படி கிடையாது, வாங்கும் போது தான் ரேட்டு கம்மியாக எடுத்து வாங்கியாச்சு.
இதான் ரேட்டு கம்மியோ?
8000 சொன்னாங்க, 6000 முடிச்சிருக்கு.
கிடா குட்டிகளா பெட்டை குட்டியா?
ஒரு பொண்ணு ஒரு பொட்டு.
அது பெட்டை குட்டி, இது கிடா குட்டினா நல்ல கொலை கடிக்குதா?
ஆமாம் ஆமாம், இது ஆமாம் கடிக்குது.
அகத்தி கொலை. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து நாகர்கோவிலுக்கு வாங்கிட்டு போகிறேன். எனக்கு ஒரு பருத்தி பாட்டு.
நாகர்கோயில்ல இந்த குட்டி காது நீளமானதுல அங்க வாங்குவாங்க ரொம்ப.
இல்லை இல்லை, இது வழக்கு கொடுக்க தான் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கும்.
நீ எப்படி இருக்கு வரத்தெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
அது நிறைய நிறைய ஆள் வந்திருக்காங்களான்னு.
வந்து கூஞ்சி கிடக்கு.
ஆமாம்.
அழைப்பு
நாளைக்கு எதுக்காக இப்போ வாங்கிட்டு போறீங்க?
அவர் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக நாளைக்கு.
என்னைக்கு ஃபங்க்ஷனு? நாளைக்கா?
இது என்ன ரக ஆடு? நாட்டாடா?
நாட்டாடு தான்.
நாட்டாடு தான், நாட்டுக்கிடா.
நம்ம நாட்டுக்கு வயசு இது கம்மி தான்.
நீங்க எவ்வளவு பட்ஜெட்ல எதிர்பார்த்தீங்க? இது எவ்வளவுல அமைஞ்சுது?
இது வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகம் தான். சரி இருந்தாலும் கொஞ்சம் கிடாய் இருக்கு அப்படின்ட்டு வாங்கிட்டோம். அவங்க 14 சொன்னாங்க, 11.5ன்னு முடிஞ்சாச்சு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
அவங்க 15 இருக்கிறாங்க, இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். கொஞ்சம் குறையா தான் இருக்கும். ஒரு 5-6 கிடாய் பார்த்தோம். இது கொஞ்சம் வளர்ப்பு இருக்க மாதிரி இருக்கு, அதனால வாங்கினோம்.
கருத்த ஆடா?
ஆடு 7 ரூபா.
நாளையத்து என்ன காரணம் கருப்பு வாங்கிருக்கீங்களா?
ஆடு கருத்து கிடாம வாங்கியிருக்கு.
ஓ, இதுல இருந்து கருத்து குட்டிகள் உண்டாக்கணும். வயசு எப்படி இது ஆட்டுக்கு? ஒரு வருஷம் ஆடு தானா? சென்னை ஆடா இல்லாட்டா?
சென்னையாடு தான், இளஞ்சென்னை.
இளஞ்சென்னை. ஓ, அதனாலதான் வாங்கியிருக்கீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு அது 5-6 கிடக்கு.
அது எல்லாம் கருப்பு தானா?
கருப்பு எல்லா நிறமும் கிடக்கு. ஏன் 10 ரூபா ஆட்டோவில் 7 ரூபான்னு வாங்கியிருக்கு. கூட தான் 1000 ரூபா எங்க மதிப்புக்கு வாங்கணும்னு வாங்கியாச்சு.
6 ரூபாய்க்கு தான் காணும்ண்ணே.